உலக சந்தைகள்ல தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் வரலாறு காணாத உச்சத்தை எட்டிய பிறகு கடந்த சில நாட்களா விலைகளை ஏற்ற இறக்கங்கள் காணப்படுது. இதன் காரணமா தங்கம் வாங்க சரியான நேரம் எப்போது அப்படின்ற குழப்பத்துல பொதுமக்கள் இருக்காங்க. இந்த நிலையில வரும் நாட்கள்ல தங்கத்தின் விலை குறித்த புதிய கணிப்புகள் வெளியாகி கவனத்தை ஈர்த்திருக்கு. சந்தையில தற்போது மாற்றங்கள் இருந்த போதிலும் தங்கத்தின் மீது முதலீட்டாளர்களின் நம்பிக்கை தொடர்ந்து வலுவா இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. சமீபத்துல உலக சந்தையில ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஐந்தாயிரம் டாலருக்கு கீழே சரிஞ்சிருந்தாலும் எதிர்காலத்துல அது கணிசமா உயர வாய்ப்பு இருக்கிறதா ஆய்வு நிறுவனங்கள் தங்கள் மதிப்பீடுகளை உயர்த்தி வருகின்றன. ஜேபி மோர்கன், யூபிஎஸ் மற்றும் டாய்ச் வங்கி உள்ளிட்ட உலகளாவிய நிதி நிறுவனங்கள் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரத்தி இருநூறு டாலர் வரை உயரலாம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. புவிசார் அரசியல் பதற்றங்கள் தற்காலிகமா குறைந்ததன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் சரிவடைந்ததா சொல்லப்படுது. ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே ஓமன்ல நடைபெற்ற பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சதுனால வெளியான தகவல்கள் சந்தையில நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கு. இதன் தாக்கமா கச்சா எண்ணெய், தாமிரம் உள்ளிட்ட பல பொருட்களுடைய விலைகள் கடுமையாக சரிஞ்சிருக்கு. வெள்ளியும் இதுல இருந்து விலகல. கடந்த வாரம் நூற்றி இருபது டாலர் கடந்த வெள்ளி தற்போது எண்பது டாலருக்கு கீழே வர்த்தகமாயிட்டு வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள்ள தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு ஆறாயிரத்தி முன்னூறு டாலரா உயரும் அப்படின்னு ஜே பி மோர்கன் கணிச்சிருக்காரு. அதே ஆண்டு மத்திய வங்கிகள் சுமார் எண்ணூறு டன் தங்கத்தை வாங்கும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. டாய்ச் வங்கியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தங்கம் ஆறாயிரம் டாலரை எட்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. இதற்கிடையே முதலீட்டாளர் ராபர்ட் கியோசாகி தங்கத்தின் விலை எதிர்காலத்துல இருபத்தி ஏழாயிரம் டாலர் வரை செல்லும் என தன்னுடைய கணிப்பை வெளிப்படுத்தியுள்ளதும் சந்தையில் பேசு பொருளாகி இருக்கு.